தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வேதத்திலிருந்து சில வினாக்களும் அதற்கான விடைகளையும் பார்க்கலாம். உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டது யார்? ஏ திமிர்வாதக்காரன், பி குஷ்டரோகி, சி சந்திரரோகி, டி பெரும்பாடு உள்ள ஸ்திரீ. இதற்கு சரியான விடை பி குஷ்டரோகி. இந்த விடைக்கான ஆதார வசனம் மார்க்கு 1ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என சொன்னவர் யார்? ஏ இயேசு, பி ஆவியானவர், சி பிதா, டி தேவன். இதற்கு சரியான விடை ஏ இயேசு. இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு 18ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். யாருடைய குமாரத்தி மிஸ்பாவிலிருந்து வந்த தன் தகப்பனுக்கு நடனமாடி எதிர்கொண்டு வந்தாள்? ஏ கிதியோனின் குமாரத்தி, பி யாபேசின் குமாரத்தி, சி யெப்தாவின் குமாரத்தி, டி சிம்சோனின் குமாரத்தி. இதற்கு சரியான விடை சி யெப்தாவின் குமாரத்தி. இந்த விடைக்கான ஆதார வசனம் நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். வீட்டு காரியத்தை ஒழுங்கு பண்ணும் நீர் மரித்து போவீர் என ஏசாயா தீர்க்கதரிசி யாரிடம் சொன்னார்? ஏ தாவீதிடம், பி சாலமோனிடம், சி அசரியாவிடம், டி எசேக்கியாவிடம். இதற்கு சரியான விடை டி எசேக்கியாவிடம். இந்த விடைக்கான ஆதார வசனம் 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லி சாதிக்கிறவர்களுக்கு ஐயோ எனும் வேதவசனம் உள்ள புத்தகம் எது? ஏ ஓசியா, பி ஆகாய், சி ஆபகூக், டி ஏசாயா. இதற்கு சரியான விடை டி ஏசாயா.
இந்த விடைக்கான ஆதார வசனம் ஏசாயா 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். லாசருவை எழுப்பி வந்த இயேசுவிடம் 4 நாள் ஆயிற்றே நாறுமே என சொன்னது யார்? ஏ மரியாள், பி மார்த்தாள், சி அன்னாள், டி எலிசபெத். இதற்கு சரியான விடை பி மார்த்தாள். இந்த விடைக்கான ஆதார வசனம் யோவான் 11ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம்.